Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Murugan மாநாடுல அதிமுக அமைச்சர் கலந்து கொண்டது மட்டுமல்லாம பெரியார் குறித்தும் அதே போல அண்ணா குறித்தும் விமர்சனம் செஞ்சு குறும்படம் வெளியிடும் போது அமைதி காத்திருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயரை வைத்துக் கொள்வதற்கு தகுதியற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். திராவிடத்தை வீழ்த்துவோம் என்று சொல்லித்தான் இந்த முருகன் மாநாட்டை நடத்தி இருக்கிறார்கள். அவருடைய கட்சியினுடைய பெயரிலேயே திராவிடம் இருப்பதை எடப்பாடி பழனிசாமி தூக்கத்தில் இருக்கின்ற பொழுது அவர் மறந்துவிட்டார். மற்றவர்களும் இன்றைக்கு மறந்துவிட்டு பாரதிய ஜனதாவினுடைய கொத்தடிமைகள் நாங்கள் என்பதை அவர்கள் இன்றைக்கு நிரூபித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கிற அருமையான அடிமைகள் அவர்கள்.
இப்ப பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் உத்திராட்சம் அணிந்தும் திருநீர் அணிந்தும் போகணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசியிருக்காரு அதே முருகன் மாநாட்டுல.
அவர் அதெல்லாம் அவருடைய மாநிலங்களை போய் நடப்படுத்தி காமிக்கட்டும். இங்க நாங்கள் எந்த விதமான மத கலாச்சாரத்துக்கும் இடம் கொடுக்க மாட்டோம். எல்லா மாணவர்களும் ஒன்று, அவர்கள் அண்ணன் தம்பிகளாகத்தான் தமிழ்நாட்டினுடைய பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருக்கிறார்கள். எல்லா மாநிலத்திலும் கலாட்டாவை உருவாக்கி, அங்கே பயங்கரவாதங்களை உருவாக்கி, சண்டை சச்சரவுகளை உருவாக்கி அதிலே சந்தடி சாக்களை நுழைந்தார்கள். இங்கே அப்படி நுழைவதற்கு இந்த திராவிட மாடல் அரசு பாரதிய ஜனதா கட்சியை எந்த காலத்திலும் அனுமதிக்காது. அடித்து விரட்டப்படுவார்.
ஆனா நீதிமன்ற உத்தரவை மீறி இருக்காங்க.
திமுக
அதாவது அரசியல் சார்ந்த இதுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி
கூட்டணியிலே வந்து பல்வேறு சர்ச்சைகள் வந்து உருவாயிருக்கு. சண்முகம் வந்து நான் கூடுதல் கேட்போம், தேர்தல் வாக்குறுதிகளை
சார், எலெக்ஷன் போது அவங்க அவங்களுடைய கோரிக்கை சொல்வது இயற்கை. அது கடைசியா முடிவு.
இல்ல தேர்தல் வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றல, நாங்க பிரச்சாரத்துக்கு போக முடியல, பொதுமக்கள் எங்கள்கிட்ட கேட்கறாங்கிற மாதிரி சண்முகம் வந்து வார்த்தை விடுறாரு. அடுத்து திருமாவளவன்
அப்புறம் அவர் கூடுதல் சீட்டு கேட்போம்னு சொல்ற போதே அவர் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்பது அடிபட்டு போய்விட்டது. நாங்கள் நிறைவேற்றி இருந்தால் தான் மக்களை சந்திக்க முடியும். கூடுதல் சீட்டு வாங்கி மக்களை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசு சிறப்பாக செயல்பட்டிருக்க வேண்டும். இந்த அரசு சிறப்பாக செயல்பட்டிருக்கின்ற காரணத்தாலே தான் அவர்கள் கூடுதல் சீட்டு கேட்கவே வர்றாங்க.
தமிழிசை வந்து ட்ரிபிள் இன்ஜின் சர்க்கார் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாட்டுல வந்து ட்ரிபிள் இன்ஜின் சர்க்கார் அமையும் சொல்லியிருக்காங்க. இந்த அதை எப்படி நான் பாக்குறேன்?
அது அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, மற்ற கட்சிகள் எல்லாம் நினைச்சு சொல்லியிருக்காங்களோ, இல்ல அவங்க சிடிஎம் எல்லாம் நினைச்சு சொல்லியிருக்காங்களோ என்னவோ. ஆனா இங்கே எப்பவுமே சிங்கிள் இன்ஜின் தான், ஒரே இயக்குவர் தான் எங்களுடைய தலைவர் தளபதி தான். மற்றவர்கள் எங்களுக்கு தோழமையோடு இருப்பார்கள். அந்த நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. எங்கள் தோழமை கட்சிகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.